வருக்கும் வணக்கம் ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம் அவசியமாக பாருங்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் குரு பகவான் உச்சம் பெறுவதால் ராசிக்காரர்களுக்கு இவை நடந்தே தீரும் யாராலும் தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பது மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருப்பவர்தான் குரு விரையாதிபதியும் பாக்யாதிபதியுமாக இருக்கிறார் ராசியின் அதிபதி செவ்வாய்க்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கிறார் அவர் மூன்றாம் இடத்தில் வளம் பெறுவதை காட்டிலும் நான்காம் இடத்திற்குள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் பல காரிய தடைகளை தகர்த்தறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும் அதே சமயம் நிகழ்வுகளை நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் வீண் விரய செலவுகள் உள்ளிட்ட பல சிரமங்களை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி எழுதாலும் தற்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு எனவே சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே நிறைவாக அமைந்ததாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் மேசராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உச்சம் பெறும் இந்த தருணம் என்பது பல்வேறு வகையான அதிரடியான வாய்ப்புகளையும் நிறைவாக தள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி எனவே சில விஷயங்களில் கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் உச்சத்தின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளாக குரு பகவான் உச்சம் பெறும் இந்த வேளையில் முறையாக அவர் உச்சம் பெறக்கூடிய தருணத்திற்கு முன்பதாகவே அதற்கான பலனை அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆனால் பொதுவாகவே குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பக்ர இயக்கமோ அதிசார இயக்கமோ அவ்வளவு பாதிக்காது என்பதால் குரு பகவான் அதிசார பயிற்சியாக உச்சம் பெறக்கூடிய இந்த வேளையில் கதறி கதறி அழுதாலும் சில நிகழ்வுகளை தவிர்க்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் போட்டி பொறாமைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது எனவே உங்களது சக்திக்கு மீறிய போட்டிகளை அதிகமாக சந்திக்கும் தருணமாக இருப்பதால் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை எதிர்கொள்ளாக வேண்டும் என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் உறுதிப்படுத்திக் கொடுக்கிறாரங்க குரு பகவான் அதுபோன்று சில நேரங்களில் நீங்கள் எவ்வளவுதான் பெரிய அளவில் நன்மையை நிறைந்து செய்து கொடுத்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாத போது உங்களுக்கு ஒரு தேவை என்று வரும்போதுதான் அவர்களுடைய சுயரூபம் தெரிவதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் அவற்றை தவிர்க்க முடியாத ஒரு தருணமாகவும் பல சிக்கல்களையும் சிரமங்களையும் தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் அவர் உச்சம் பெற்றிருக்கிறார் எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத பல கடம் நிறைந்த விஷயங்களை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் குரு உச்சம் பெறுவதால் ஏற்படுத்துகிறார் ஏனென்றால் என்றால் நவ கிரகங்களின் தலைவன் வானியல் அரசன் என்று அழைக்கப்படுகிறாருங்க குரு பகவான் நேர்வழியில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரே கிரகம் என்றால் அது நிச்சயமாக குரு பகவான் என்று சொல்லிவிட முடியும் அந்த அளவிற்கு மனித வாழ்வுல நேர்கதியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் பார்க்கப்படுகிறார் அவர் இந்த வேளையில் வக்ரம் பெறுவதற்கு பதில் அதிசாரமாக உச்சம் பெறுவதால் உறுதியாகவே வலுவிழப்பதை காட்டிலும் கூடுதல் பலம் பெறும் தருணம் என்பது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்குகிறது எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவை முற்றிலுமாக தவிடுபடியாகுவதோ மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது அதிலும் குறிப்பாக ஆட்சி பலம் பெறுவதை விட மிக சிறப்பான முன்னேற்றத்தை இந்த வேளையில் உச்ச பலம் பெறுவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க குருபகவான் பகவான் எனவே இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உச்ச குருவின் காரணமாக நீங்கள் எதிர்பாராத பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும் தொட்டகாரியம் அனைத்திலும் வெற்றி கிடைப்பதோடு மிகப்பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் தேடி வரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க எனவே பெரிய அளவிலான ஆரிய தடைகள் சிரமங்கள் போன்றவை இந்த தருணத்தில் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும் ஆனால் கதறி கதறி அழுதாலும் போட்டி பொறாமைகளை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தவிர்க்க முடியாத சூழலாகவும் பார்க்கப்படுகிறது ஆனால் அது அனைத்தையும் திறன்பட எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உச்சம் பெறக்கூடிய குருபகவான் பகவான் ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்றால் பொதுவாகவே குருபகவான் பகவான் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் இந்த வேளையில் ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் வளம் வந்தாலும் கூட அந்த இடத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றம் நிச்சயம் உண்டு ஏனென்றால் அவ கிரகங்களிலே தோஷமற்றவர் என்று சொன்னால் அது குரு பகவான் மட்டும்தான் அவர் அபரிவிதமான ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்ற அமைப்பில் வளம் இருவதால் பெரிய அளவிலான காரிய தடைகள் சிரமங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைப்பதோடு அபரிவிதமான முன்னேற்றம் வாய்ப்புகளை சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது எனவே உறுதியாகவே தொட்டகாரியம் அனைத்தும் வெற்றிகரமாக அமையக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பமாக அமைய போகிறது அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உலகின் எந்த முறையில் கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத சங்கடங்களை கூட குருவின் சுப பார்வை தவிர்த்து விடக்கூடிய சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது ஏனென்றால் குருவின் பார்வை அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுக்கிறது தனது சொந்த ராசியை குரு பகவான் பார்ப்பதால் உறுதியாகவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி எளிதில் வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பல வகையிலான நன்மை நிறைவாக கிடைப்பதோடு கதறி கதறி அழுதாலும் தவிர்க்க முடியாத நிகழ்வுகளை கூட உறுதியாகவே நன்மை நிறை வையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே வேண்டாம் மேசராசிக்காரர்களுக்கு சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருப்பதால் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி எழுதாலும் அலைச்சல் சிரமம் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு எனவே அலைச்சல் சிரமம் சார்ந்த விஷயங்களில் சற்று கூடுதல் கவனம் தேவை அதிலும் குறிப்பாக நான்காம் இடமான சுகஸ்தானம் என்பதால் தாய் வழி உறவு முறைகளிடம் மனக்கசப்புகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் தாய்வழி உறவுகளை கையாளக்கூடிய விஷயங்களில் அதிக கவனம் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் மேச ராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதலாகவே தேவைப்படுகிறது எனவே விழிப்புணர்வுடன் இருங்க குரு பகவான் எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களை பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் கட்டுக்குள் வரும் குரு உச்சம் பெற்றிருப்பதால் அதிசாரமாக உச்சம் பெற்றாலும் கூட நிறைந்த மாறுதலை விழிப்புணர்வுடன் செயல்படக்கூடிய ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் உளவலாகிய சிந்தனை அதிகரிக்கும் சவால் நிறைந்த பணிகளை கூட தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செய்து முடிக்க முடியும் சுறுசுறுப்பாகவும் விரைவாகவும் செயல்படுவதால் தொழில் ரீதியாக அசூர வளர்ச்சி சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு ஆனால் கதறி கதறி எழுதாலும் போட்டிகளையும் பொறாமைகளையும் தவிர்க்க முடியாத சூழல் இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் எதிரிகளுக்கு கூட கண்ணியமாக நடத்தக்கூடிய உங்களது செயல்பாடு நன்மதிப்பை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்திற்கு மிக சிறப்பான வழிவகை செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு அவை திட்டமிட்டு நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மிக சிறப்பான வளர்ச்சி இந்த வேளையில் அதிரடியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய தாமதங்கள் அனைத்தும் விலகி உலகின் எந்த மூலையில் கதறி கதறி எழுதாலும் பல சிரமங்கள் தகர்த்தறியப்பட்டு நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை